தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எழுபது தொகுதிகளில் போட்டியிட சம்மதித்தார்
என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எழுபது தொகுதிகளில் போட்டியிட சம்மதித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு மூன்று முனை போட்டிதான். நடிகர் விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவது என்பது உறுதியாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தான் அதிக தொகுதிகளில் போட்டியிடுவேன் என்று விடாப்பிடியாக அடம்பிடித்தார். தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அடம்பிடித்தார். ஆனால் தற்பொழுதோ அவருடைய நிலைமை பரிதாபமாக உள்ளது. சட்ட போராட்டம் நடத்துகிறார். அவருடைய குடுமி அமித்ஷாவின் கையில் சிக்கியுள்ளது. தற்பொழுது நடிகர் விஜயுடன் பாஜக தரப்பு பேசியதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு எழுபது தொகுதிகள் மட்டும்தான் தர முடியும் என்று கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு நடிகர் விஜய் சம்மதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அதிமுக நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள், அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி முப்பது தொகுதிகள், எழுபது தொகுதிகள் தமிழக வெற்றி கழகம் என்று கூறப்படுகிறது. முதல் முறையாக சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகிறோம். நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் ஐம்பது பேர் சட்டசபையில் அமர வேண்டும். ஆட்சியை பிடிப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பார்த்துக் கொள்ளலாம் என்று நடிகர் விஜய்க்கு ஆலோசனை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் எழுபது தொகுதிகளில் போட்டியிட நடிகர் விஜய் சம்மதித்துள்ளார். எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு குறைந்தது ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பது தமிழக வெற்றி கழகத்தின் இலக்காக உள்ளது. ஆகவே நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. எழுபது தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுகிறது.